தமிழக வெற்றி கழகம் சார்பில் அஞ்சலை அம்மாள் நினைவு தினம் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி ஒன்றியம் கடலாடி குளம் கூட்டு சாலையில் தமிழக வெற்றி கழகம் சார்பில் சுதந்திர போராட்ட வீரர் அஞ்சலை அம்மாள் அறுபத்து நான்காவது நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. செஞ்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் சாந்த சீலன் ஏற்பாட்டில் நடைபெற்றது. விழுப்புரம் வடமேற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் செஞ்சி குண சரவணன் தலைமை தாங்கி அலங்கரித்து வைக்கப்பட்ட அஞ்சலை அம்மாளின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினார். அதனை தொடர்ந்து பொது மக்களுக்கு அன்னதானம், குளிர்பானம், குடிநீர் பிஸ்கட்கள் வழங்கி சிறப்புரையாற்றினார். இந்நிகழ்வில் மாவட்ட நிர்வாகிகள் வெற்றி, முருகையன், சந்திரசேகர், சிவரத்தினம் மாவட்ட இளைஞரணி இராமச்சந்திரன் செஞ்சி கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாண்டியன் செஞ்சி நகர செயலாளர் நசுருதின் மேல்மலையனூர் ஒன்றிய செயலாளர்கள் திருமலை, முருகன் மற்றும் மகளிர் அணியினர் தா வே. க நிர்வாகிகள் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். நாஞ்சில் குரல் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் மேஷக் உடன் விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
வீரமங்கை வேலு நாச்சியார் மற்றும் சுதந்திர போராட்ட தியாகி அஞ்சலை அம்மாள் இவர்களை வந்து நம்ம கொள்கை தலைவராக ஏற்றிருக்கிறாங்க. மகளிரெல்லாம் நீங்கள்லாம் சிந்திக்கணும். உங்களுக்கான முக்கியத்துவம் இதில் முக்கியமாக இருக்கும். நீங்கள்லாம் உங்கள் தளபதி ஆதரிக்கணும்னு நான் இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதே போல் மகளிருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிற கட்சியாக தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக திகழும்.
பாட்டி அப்படி விட்டுருவேணா தான். வாங்க மேடம், ஸ்ட்ரைட்டாக போங்க. ரெண்டு பக்கம்.
சாய்.
அடிக்குது மாதிரியான்னு தெரியலையே.